Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி காய்கறியோட ரேட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கத்திரிக்காயோடைய ரேட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் கத்திரிக்காய், சரிங்களா, கத்திரிக்காயோட ரேட்டு வந்து கிலோ எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிலோ வந்து பார்த்திங்கன்னா 1 kg 80 ருபீஸ்க்கு வந்து விற்றுட்ருக்காங்க. உங்கள் ஏரியாவில் வந்து கத்திரிக்காயோடைய ரேட்டு என்னென்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே have a nice day.